எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாம் வல்ல எனது குருநாதர் உச்சிஷ்ட மகா கணபதியின் திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், எனக்கு ஜோதிடக்கலையினை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் திரு லியோகாந்தி ஐயா அவர்களுடைய திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும் இந்த பதிவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்வின் ஒரு பகுதியை தீர்மானிப்பதாக இருக்கக்கூடிய இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிற பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. இந்த திருமணம் ஒருவருக்கு லேட்டாக நடக்குமா, அல்லது திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குமா, இல்லை திருமண வாழ்க்கைகள் பிரச்சனைகள் இருக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் ஆணுடைய ஜாதகத்திற்கு சுக்கிரனையும் பெண்ணுடைய ஜாதகத்திற்கு செவ்வாய் பகவானையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இது அப்படி இல்லாமல் இந்த ஏழாம் பாவத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஏன்னா அவருடைய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏழாம் அதிபதியே அவர்களுடைய வாழ்க்கை துணை என்றதை குறிக்கிறது. அதனால தான் இந்த ஏழாம் பாவக அதிபதியை நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருவர் மேச லக்னத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய திருமண வாழ்க்கையை நிர்ணயிப்பதில் இந்த சுக்கிர பகவான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அதே போல் ரிஷபராசியாக இருந்தால் செவ்வாய் பகவான் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. மிதுனமாக இருந்தால் குரு பகவானும், கடகமாக இருந்தால் சனி பகவானும், சிம்ம ராசியாக இருந்தால் அதே சனி பகவானும், கன்னி ராசியாக இருந்தால் குரு பகவானும், துலாம் ராசியாக இருந்தால் செவ்வாய் பகவானும், விருச்சக ராசியாக இருந்தால் சுக்கிர பகவானும், தனுசாக இருந்தால் புதன் பகவானும், மகரமாக இருந்தால் சந்திர பகவானும், கும்பமாக இருந்தால் சூரிய பகவானும், மீனமாக இருந்தால் புதனும், இவர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு இவர்களே அந்த திருமணம் என்கின்ற நிகழ்வில், அதாவது நிகழ்வை சீக்கிரமாக நடத்தி கொடுக்கறதா அல்லது தாமதப்படுத்தி கொடுக்கறதா, அல்லது திருமணம் நடக்கிறப்ப பிரச்சனை பண்ணி கொடுக்கறதா, அல்லது திருமணம் முடிந்த பின்பு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கறதா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர்களே அதிக பங்கு வகிக்கிறாங்க. அப்படி இருக்குதுன்னா இப்போ ஒருவர் வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்களுடைய ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராகுவோடவோ கேதுவோடவோ சேர்ந்து எங்கும் அமரக்கூடாது. அப்படி இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் சனியுடனும் இருந்தாலும் அவர்கள் அமர்ந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, பாவத்திற்கு தகுந்த மாதிரி திருமண வாழ்க்கை பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவர்கள் அமர்ந்த இடத்தை வச்சு திருமணமாக, திருமண நிகழ்விலா அல்லது திருமண வாழ்க்கையில் அப்படிங்கிறத இவங்க தீர்மானிப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ராகு கேதுவோடு இணையக்கூடாது, சனி பகவானுடனும் இணைந்து காணக்கூடாது, அதே போல் புதனோடும் இணைந்து காணப்படக்கூடாது. இவங்கெல்லாம் இந்த இணைவுகள் உள்ளே வர்றப்ப சில இடங்களில் பிரச்சனையை குறிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் ராகு கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி சுக்கிரனோடும் சேர்ந்து இருக்கக்கூடாது. இப்படி இருந்தாங்கன்னா இது கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல இவங்க அமர்ந்த இடத்தை பொறுத்து திருமண வாழ்க்கையில் அதாவது திருமண வாழ்க்கையின் முன்பகுதியிலையா, அதாவது திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி பகுதியிலையா, அல்லது திருமணம் நடக்கிறப்பையா, இல்லை திருமணத்தையே நடத்த விடாமல் தடுப்பதா அப்படிங்கிறத இவங்க தீர்மானிக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தா கடகலக்கணக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் வந்து சந்திரனுடனோ, அதாவது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனோடவோ அல்லது ராகு கேதுவோடவோ அல்லது குரு புதன் இவர்களோடய சேர்ந்தே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்களும் பிரச்சனையை தருகிறார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னக்காரங்களுக்கு அதே சனி பகவான் சந்திரனுடனோ ராகு கேதுவுடனோ அல்லது சூரியனுடனோ அல்லது சுக்கிரனுடனோ குருவுடனோ இணைந்து காணப்பட்டால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கின்றார்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னிக்கு இந்த குரு பகவான் ராகு கேதுவுடனோ அல்லது சுக்கிரனுடனோ அல்லது சூரியனுடனோ இணைந்து காணப்பட்டாலும் இவர்களுடைய திருமண வாழ்க்கையில் அல்லது திருமணத்தில் பிரச்சனையை கொடுக்கின்றார்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த துலாமுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் ராகு கேதுவுடனோ அல்லது நீச்ச சுக்கிரனுடனோ அல்லது குருவுடனோ இணைந்து காணப்பட்டாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை தர்றாங்க. விருச்சக லக்னக்காரனுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ராகு கேதுவுடன் இணைந்தாலோ அல்லது சனி அல்லது சுக்கிரன் சனி வந்து சுக்கிரனுடன் இணைந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாரு. அதே போல் செவ்வாய் குருவோடு இணைந்தாலும் அங்கே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்குறாரு. அதே போல் தனுசு லக்னக்காரங்களுக்கு புதன் பகவானான அந்த புதன் ராகு கேதுவுடனும் குரு புதனும் இணைஞ்சாலோ அல்லது புதன் சுக்கிரன் இணைவு பெற்றாலோ அங்கே திருமண வாழ்க்கைக்குள்ளார ஏதோ ஒரு பிரச்சனையை தர்றாங்க.
அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னக்காரவங்களுக்கு சந்திர பகவான் ராகு கேதுவுடன் இணைந்து காணப்பட்டாலோ அல்லது சனியுடன் இணைந்து காணப்பட்டாலோ அல்லது குரு சுக்கிரன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே யாரோடோ இணைவு பெற்றிருந்தாலோ அல்லது ரெண்டு பேர்த்தோடய சேர்ந்து சனியும் கூட அமர்ந்திருந்தாலோ அங்கே திருமண வாழ்க்கைக்குள்ளார பிரச்சனையை தர்றாங்க. அதாவது பிரச்சனைனா ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு தொந்தரவு தர்றாங்கன்னு அர்த்தம். அடுத்தது கும்ப லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவான் ராகு கேதுவுடனோ அல்லது சனியுடனோ அல்லது சந்திர பகவானுடனோ சுக்கிர பகவானோடவோ சேர்ந்திருந்தாலும் இவங்களுக்கு இந்த கும்பராசிக்கு லக்னக்காரவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் அல்லது குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி தர்றாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்காரவங்களுக்கு மீன லக்னக்காரவங்களுக்கு இந்த புதன் பகவான் ராகு கேதுவுடனோ புதன் ராகு கேதுவுடனோ அல்லது புதன் சனியுடனோ இணைஞ்சு அல்லது குரு சுக்கிரன் இவர்களுடன் இணைந்தோ அல்லது சூரியனும் புதனும் இணைந்திருந்தாலுமே அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் திருமணத்திலோ அல்லது திருமணத்திற்கு பின்போ அல்லது திருமணம் நடக்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களுக்கு தொந்தரவு தருகிறார் என்பதை எந்த அளவு ஓரளவு சிறிதளவும் சந்தேகம் இல்லாமல் சொல்லலாம். நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது வெறும் 10 பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு இவர்களுடைய வாழ்க்கை இணைவு அப்படிங்கிறது வந்து அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதிரி கிரகங்களுடைய இணைவு, அவர்கள் நின்ற இடத்தினுடைய தன்மை, இதையெல்லாம் முழுமையாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் நம்ம ஆய்வு செய்த பிறகு ஒரு திருமணத்தை நடத்தும் பொழுது மிக சிறந்த திருமணமாக அந்த திருமணம் அமையும் அப்படிங்கிறத அந்த அமைச்சு கொடுக்கறதுல இந்த ஜோதிடர்களுக்கு மிக பங்கு இருக்குங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் திருமண வாழ்க்கையை பற்றி ஒரு ஆய்வுகள் செய்யும் பொழுதோ அல்லது திருமணத்துக்காக பார்க்கும் பொழுதோ அவர்களுடைய வீட்டினுடைய வாழ்க்கை, அதாவது அவர்களுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான மாதிரி ஜாதகத்தை இணைவு செய்வது சிறப்பை தருங்களாம். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் இது வரைக்கும் நான் மறுபடியும் எல்லா பதிவுகளையும் நான் சொல்லி கொடுத்துட்டு சொல்லக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் பார்த்திங்கன்னா, அவர்களுடைய கர்மா அப்படிங்கிறது எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் முன்னோர்களிடத்திலிருந்தே தொடங்குகிறது. அவர்களுடைய குடும்பத்தின் பின்னணி என்ன, அவர்களுடைய தலைமுறையில் யார் யார் வந்திருக்காங்க, அந்த தலைமுறையில் என்னென்ன கர்மாக்கள் நின்று கொண்டு இருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா அங்கே கன்னி சாபம், கன்னி பெண் சாபம் அல்லது கன்னி தெய்வத்தின் சாபம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்டகரிஸ் எல்லாம் உள்ளே இருக்கும். அதையெல்லாம் நல்லா பார்த்துட்டு அதற்குண்டான பரிகாரங்களை சிறந்த முறையில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திருமணம் செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணுன்னாவோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது பில்லி சூனியம் ஏவல் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லது வாஸ்து சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இருந்தாலும் அதற்கான தீர்வுகள் நல்ல முறையில் செய்து கொடுக்கப்படும் என்பதை நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறேன். என்னிடத்துல ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் வந்து பதிவு செய்து கொண்டு, முன்பதிவு செய்து கொண்டு உங்களுக்கான நேரம் எப்பொழுது எந்த நாளில் கூப்பிடப்படும் அப்படிங்கிறத தெரிவிக்கப்படும். அப்போ உங்களுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களும் அங்கே தெரிவிக்கப்படும். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நான் கொடுக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு அனைத்து கேள்விகளுக்கும் என்னிடத்துல பதில் கொடுக்கப்படும். அதாவது என்னுடைய அறிவுக்கு எட்டிய வகையில் உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கிறதோ அதற்கான முழு விளக்கங்களும் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.